வணக்கம் நளினிஸ்ரீ மேடம்.
வணக்கம்ப்பா.
நெல்லை மாவட்டத்துல காவல்துறை கண் முன்னாடி பார்த்தீங்கன்னா, அந்த கடன் தொகையினால ஒரு பெண்மணியை தாக்கிய ஒரு கும்பல் வந்துட்டு பெரிய அளவுல வைரலா வீடியோ வந்துட்டு பார்க்க முடியுது. என்ன நடக்குது மேடம் தமிழகத்துல?
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். முக்கியமாக இதில் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னாக்கா, நெல்லை மாவட்டத்தில் தூத்துக்குடியிலேயே தூத்துக்குடியிலேயே பிஸி ஏரியாவில் ஒரு பொண்ணை வந்து ஒரு மூணு ஆம்பளைங்க ஆட்டோ நிற்குது, போலீஸ்காரரும் நிற்கிறாரு நடு ரோட்டில். அந்த பொண்ணை வந்து பிடிச்சி இழுத்து சட்டையெல்லாம் கிழிச்சு அடித்து நடு ரோட்லேயே போலீஸ்காரர் முன்னாடியே நடக்குது, காவல்துறை முன்னாடியே. என்ன பிரச்சனைனா, அந்த பெண்ணு கதறாங்க, கந்து வட்டி காரணமாக என்னை வந்து துரத்தி வந்து இது மாதிரி கொடுமைப்படுத்துகிறாங்க, ஐயோ காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு போலீஸ் பார்த்துட்டு நிற்கிறீங்களேன்னு அது வந்து குரலையும் இழுக்கிறாங்க. அதையும் மீறி தாக்குதல் நடைபெறுது. இது வன்மையாக கண்டித்தக்கது. இதில் ரெண்டு குற்றங்கள் அடங்கும். ஒன்று பெண் வன்கொடுமை, ரெண்டாவது அதிக வட்டி தடை செய்யப்பட்ட சட்டம் ரெண்டாயிரத்தி மூணு, அது கீழே அது இந்த குற்றங்கள் வருது. இப்போ இது ரெண்டு பிரிவாக பார்த்தோன்னா, முதல்ல பெண்ணினுடைய மாட்சிமையை நடு ரோட்டில் குறைச்சதுக்கான டெஃபமேஷன், வன்கொடுமை சட்டம் ரெண்டுத்தையும் அந்த அம்மா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து அவருக்கு வந்து வெளியில் வர முடியாத பிணை கிடைக்காத ஒரு பிரிவில் வந்து அதுக்கு யார் பின்னாடி வேலை செஞ்சாங்க, எதனோட கூலிப்படையாக வேலை பண்ணாரா இவர், அந்த கூலிப்படையான வேலை பண்ணதுக்கான குற்றங்கள் அனைத்தையும் சேர்த்து அந்த நபர்கள் மீது குற்றப்பதிவு செய்து காவல்துறை முறையாக விசாரிக்க வேண்டும். இதை வந்து இந்த மாதிரி கந்து வட்டி நடத்துகிறவங்களுக்கெல்லாம் அந்த பகுதியில் தென் மாவட்டங்களில் கந்து வட்டிங்கிறது அதிக வசூலித்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க, தண்டல் மாதிரிலாம். இதனால தான் இது தடை செய்யும் விதமாகத்தான் மாண்புமிகு முதல் முன்னாள் முதலமைச்சர் திரு ஜெயலலிதா செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி காலத்தில் பட தயாரிப்பாளர் இப்போ இருக்க மணிரத்னத்துடைய மூத்த சகோதரர், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஜீவின்னு சொல்லப்படுற அவரை வந்து கந்து வட்டி மிரட்டலில் தான் வீட்டிலேயே தற்கொலை பண்ணிட்டாங்க. அது ப்ரொடியூஸ் ப்ரொடியூசருக்கு ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு பணம் வாங்குறத கும்பல்லேருந்து மிரட்டினார் ஃபோன் காலை வச்சு. அதுக்கப்புறம் தான் இது தீவிரமாக ஆலோசனை பண்ணி இந்த அதிக வட்டி வாங்கும் தடை சட்டமானது கொண்டு வரப்பட்டது ரெண்டாயிரத்தி மூணில். அது நவம்பர் பதினாலாம் தேதி கசட்டில் பப்ளிஷ் ஆகி சட்டமாக மாறியது. அந்த சட்டத்தின்படி மொத்தம் ஒரு ஒம்பது பத்து பிரிவுகள் இருக்குது. ஒவ்வொரு பிரிவிலையும் வந்து இந்த தண்டல்னா என்ன, அதிக வட்டினா என்ன, பணம் வழங்குபவர்கள் வட்டினா என்ன, எந்த வட்டிக்கு எப்படி, தனிநபர் வந்து பன்னெண்டு பர்சன்ட்டுக்கு மேலே வாங்கக்கூடாது, நிறுவனங்களாக நடத்தினாக்க பதினெட்டு பர்சன்ட்டுக்கு மேலே, இந்த அளவுகோலுக்கு மேலே வாங்கினாலே அது கந்து வட்டி, மீட்டர் வட்டி, மணி வட்டி, அப்புறம் பணக்காரர் வட்டி அப்படிங்கிற தண்டல், அந்த மாதிரிலாம் எல்லாத்துக்குமே இதற்கு இடம் வந்துடும் சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து இது மாதிரி நடத்துவதற்கே முதல்ல வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னாக்கா, அந்தந்த ஆட்சியாளர் அந்தந்த தாசில்தார் இருக்கார், அந்த தாசில்தார்கிட்ட பர்மிஷன் வாங்காமல் இந்த மாதிரி நிறுவனங்கள்லாம் தனியாரோ நடத்தக்கூடாது என்பது அந்த சட்டத்தினுடைய ஒரு பிரிவு. அந்த மாதிரி வாங்கியிருக்காங்களா நிறைய பேர் வந்து அதில் வந்து இருக்கிற அந்த அலுவலர்களே வந்து அரசு அதிகாரிகளே உடந்தையாக இருந்து கண்டும் காணாமல் பர்மிஷன் வாங்க பண்ணுறதுக்கெல்லாம் தனி வட்டியெல்லாம் நடக்கிறதா தான் குற்றங்கள் இன்னும் கட்டு கட்டுப்படுத்தப்படவில்லைங்கிறது இது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. ஏன்னாக்கா இதில் வந்து வர பிரிவில் வந்து நான் இப்போ சொன்ன மாதிரி ஒரு மறைமுகமாகவும் நேர்முகமாகவும் மர மிரட்டுவது, சில பேர் வந்து வீட்டுக்குள்ளே போய் உட்காந்துக்கிட்டு வீட்டை ஜப்தி பண்ணி எழுதி வாங்குவது, அதுக்கப்புறம் மிரட்டுவது போல் சில பேர் தற்கொலை முயற்சி பண்ணுறது, தற்கொலையை பண்ணிக்கிறது, இந்த மாதிரி விளைவுகள்லாம் வருதுனால ஒவ்வொரு பிரிவுக்கும் வந்து நம்ம என்ன செய்யலாங்கிறதுக்கான விளக்கங்கள் அந்த தடை சட்டத்தில் கொண்டு வரப்பட்டுள்ளது. இப்போ அந்த தடை சட்டத்தை முதல்ல பேசிடுவோம், அதுக்கப்புறம் அந்த பெண்ணுடைய கொடுமையை பற்றி பேசுவோம். இந்த தடை சட்டத்தின் கீழே இப்போ இந்த நிகழ்வை வச்சு சொல்லணும்னாக்க, இந்த பொண்ணு நடு ரோட்டில் வந்து அவமானப்படுத்தி துன்புறுத்திருக்காங்க. அந்த பிரிவின் கீழே அந்த பெண் புகார் கொடுத்து போல் காவல்துறை வந்து புகாரை எடுத்து கையாளவில்லை என்றால் உடனடியாக அங்கே இருக்கிற மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு போய் ஒரு மனுவை கொடுக்கணும். மனுவை கொடுத்து நான் துன்புறுத்திருக்காங்க நடு ரோட்டில் கந்து வட்டின்னு சொல்லி இந்த வீடியோவே காட்டலாம். அப்போ தான் ஐடென்டிஃபிகேஷன் நடக்கும். உடனே நோட்டீஸ் கொடுப்பாங்க. பதினஞ்சு நாளைக்குள்ளே அவங்க வந்து பதில் சொல்லி ஆகணும் அந்த துன்புறுத்தினவங்க. துன்புறுத்தினா இதுக்கு தண்டனை வந்து மூணு வருஷம் கொடு கடுங்காவல் தண்டனை கொடுக்கப்படுகிறது. உடனே கற்று நீங்கள் இது மாதிரி செஞ்சிருக்கேன்னு சொல்கிறாங்க, நீங்கள் அது மாதிரி பண்ணீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு எழுத்து மூலமாக ஒரு விளக்கம் கேட்கும் நீதிமன்றம். அந்த விளக்கத்தை வந்து மறுப்பாரேனால் இந்த கேஸில் மறுக்க முடியாது, ஏன்னா டிவி ஓடுது, வீடியோ ஓடுது. அதனால் அதை எடுத்து எக்ஸாமின் பண்ணி அங்கே இருக்க சிசி ஃபுட்டேஜை வச்சு லெபார்ட்டரியில் கொடுத்து டெஸ்டிஃபை பண்ணி அதை ஐடென்டிஃபை பண்ணணும். நிச்சயமாக அது அந்த ஸ்பாட்டில் பண்ண அந்த நபர்களும் இருக்கட்டும், அவரை பின்னிருந்து யார் இயக்கினார்களோ அவங்களும் சரி, இந்த நிறுவனத்தை நடத்தினவராக தனிநபராக அனைத்தையும் தெரிந்து கொண்டு நிச்சயமாக தண்டனை வழங்கப்படும். மாற்று கருத்தே கிடையாது. அதுவும் சரி, இப்போ வந்து முதலீடு முதல் வந்து மூவாயிரம் ரூபா வாங்குறான்னு வச்சுக்கோங்க, சாரி மூணு லட்ச ரூபா வாங்கினா இந்த கந்து வட்டி மேலே அவர்கிட்ட இருந்து வந்து பறிக்கப்பட்டது எட்டு லட்சமாக இருந்தால் அஞ்சு லட்சம் ஜாஸ்தி. அந்த லட்ச அஞ்சு லட்சத்தை திருப்பி வந்து அந்த கோர்ட்டில் தாக்கல் செய்ய சொல்லி இந்த பன்னெண்டு பர்சன்ட்டுக்கு மேலே தனியாராக இருந்தால் பதினெட்டு பர்சன்ட் வந்து நிறுவனராக இருந்தால் அதுக்கு மேலே வர்றது வந்து திருப்பி டெபாசிட் பண்ண சொல்லும் நீதிமன்றம். அதை ரெக்கவர் பண்ணும், திருப்பி அவங்கள்ட்ட வசூலித்து அந்த கடன் பட்டவர்கள்ட்ட திருப்பி கொடுத்துரும். இதுதான் அந்த சட்டத்தினுடைய முக்கிய சாராம்சம். இதுபடி நடந்தாகணும். இப்போ இந்த வழக்கில் இந்த அந்த பெண்மணி வந்து காவலர்கள் காவல்துறையை நம்ம ஏன் காவல்துறை வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு இடத்துலையும் யார் யார் இந்த வேலையை பண்ணுறாங்க காவல்துறையில் அந்தந்த காவல் நிலையத்திலேயே அவங்கள்ட்ட லிஸ்ட்டு இருக்குது. அவங்களே இதுக்கு ஒரு மாதம் ஒரு கட்டிங் வாங்கிட்டு இதை அலோவ் பண்ணுறதா தான் குற்றச்சாட்டுகள் எழுந்து கொண்டே இருக்குது எல்லா நீதிமன்றங்களையும். அவங்களுக்கு எவ்வளோ சொன்னாலும் தெரியல. இது வந்து மேலிட வரைக்கும் இந்த வசூல் வேட்டை நடக்கிறது, அதனால விட்டுறாங்க. இப்போ அந்த காவல்துறை காவலரையும் வந்து இந்த விசாரணை நடத்தப்படும், எப்படி அவர் அலோவ் பண்ணார் இந்த பப்ளிக் பிளேஸ்லன்ட்டு. அதுக்கப்புறம் இந்த ஆட்டோவில் ஏற்றி கூப்பிட்டு போகிறதா காட்டுறது இந்த வீடியோ. இப்போ இந்த இந்த சட்ட சட்டப்படி இந்த நபருக்கும் இந்த நபர் யாருக்கோசரம் வேலை செஞ்சாரோ அவர்களுக்கும் தண்டனை உறுதிங்கிறது நம்ம செய்யப்படும். மூணு மாதம் மூணு வருடம் கடுங்காவல். அது ஒன்று. இப்போ இப்போ எவ்வளோ ரூபா கட்டியிருக்காங்களோ அதை வந்து மீறி பன்னெண்டு பர்சன்ட் மேலே பதினெட்டு பர்சன்ட்டாக பார்த்து திருப்பி கொடுக்கப்படும் அந்த பெண்ணுக்கு. அதை விட்டுடுவோம். அடுத்து இந்த பெண்ணுக்கு வந்து என்ன பாதுகாப்பு? கடன் வாங்கினா சட்ட ரீதியாக அந்த கந்து வட்டிக்காரர்கள் நடைமுறையில் இறங்கியிருக்கணும். அதை விடுத்து அந்த பெண்ணை துரத்தி மிரட்டி அச்சுறுத்தி பண்ணுவது எந்த விதத்தில் நியாயம்? அதுவும் ஒரு பொது இடத்துல நடந்திருக்கு. பொது இடத்துல அந்த பொண்ணு கட்டுறாங்க. பெண்ணை கேட்டதுக்கப்புறம் இப்போ வந்து பெண்களுக்கான பாதுகாப்பு தமிழகத்துக்கு எந்த அளவு இருக்குங்கிறது நல்லா தெரியுது. பாலியல் தொந்தரவு, குழந்தைகளை கடத்துறாங்க, பாலியல் தொந்தரவு, ஆளை பிடிக்க முடியல. ஸ்காட்லாண்டுக்கு மேலே இருக்குது தமிழக காவல்துறைன்னு. எங்கே இருக்குது? ஸ்காட்லாண்ட்லாம் கிடையாது, காட்டு காட்டில் போகிற லாண்டாக தான் இருக்குது. ஏன்னா மக்கள் காட்டுக்குள்ளே தான் ஒளிஞ்சிக்கணும் போல் இருக்கு பாதுகாப்புக்கு, அந்த நிலைமையில இருக்குது. இப்போ இந்த பெண்ணுக்கு இந்த மாதிரி நடந்தது, இதுக்கு இப்போ முதலமைச்சர் என்ன சொல்றாரு? ஸ்டாலின் உங்களிடம் சொன்னார். அதை தான் வந்து இப்போ ஒரு வழக்கு கூட தாக்கல் செய்ய போகிறாங்க. உங்களிடம் ஸ்டாலின் சொல்ல முடியாது, உங்களிடம் முதலமைச்சர் தான் சொல்லணுன்ட்டு. இப்போ இன்னைக்கு முதலமைச்சருக்கு உடம்பு சரியில்லை, நம்ம தொந்தரவு பண்ண வேண்டாம், அவரை விட்டுடுவோம். துணை முதலமைச்சர் உடனே ஸ்பாட்டுக்கு போவாரா? போவாரா? போய் அந்த பெண்ணுக்கு நிவாரணம் கொடுத்து அந்த பெண்ணை கேட்டு விசாரித்து என்ன செய்யணுமோ அதுக்கு நடவடிக்கையை திறந்து எடுத்து இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அந்த க குற்றவாளிகளை கைது செய்து நடவடிக்கை தொடருமா? அந்த பெண்ணுக்கு ஒரு மனரீதியான கவுன்சிலிங் கொடுக்கப்படுமா? இதுக்கு விளக்கம் அளிக்குமா? கீதா ஜீவன் அந்த பகுதியை சேர்ந்தவங்களே, அமைச்சர் சமூக நலத்துறை பெண்கள் மேம்பாட்டுத்துறை சேர்ந்தவர் கீதா ஜீவன். அந்த அம்மா உடனே ஸ்பாட்டுக்கு போவாங்களா? போய் அந்த பொண்ணுக்கான மன ரீதியான கவுன்சிலிங் கொடுப்பாங்களா? என்ன விஷயங்கிறது கேட்பாங்களா? இல்லை உடனே நடவடிக்கை பாயுமா? இன்னைக்கு மாதர் சங்கங்கள் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கு திருவள்ளூர்ல. இன்னும் உங்களால் பிடிக்க முடியல, ஃபோட்டோ வெளியிட்டு கூட. இந்த அளவுக்கு காவல்துறை வந்து அவங்களுக்கு கொலை பண்ணுறதுக்கு தான் நேரம் இருக்கே தவிர, எஃப்ஐஆரை போடாமல் சிஎஸ்ஆர் போடாமல் கொலை பண்ணுறதுக்கு தான் நேரம் இருக்கே தவிர, இந்த மாதிரி இதில் வந்து காவல்துறை செயல்படுவதற்கு அனுமதிக்கப்படவில்லை என்பதுதான் முக்கியமான கருத்து. அவங்க வேலை செய்ய தயாராக இருக்காங்க, அவங்க குற்றம் சொல்ல முடியாது. நான் அதை அதிகாரிகளுடைய தலையீட்டினால அவங்க கைகள் முழுவதும் கட்டப்பட்டுள்ளது. அதையும் தாண்டி அதிகாரத்து வர்க்கத்துக்கு மேலே ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களுடைய தலையீட்டினால கைகள் கட்டப்பட்டு அவங்க செயலிழந்திருக்காங்க. இந்த மாதிரி நாட்டினுடைய தற்பொழுது ஒரு ஆங்கில ஊடகங்கள் தமிழகத்தில் லா அண்ட் ஆர்டர் எப்படி இருக்குங்கிறது ஒரு சர்வே எடுத்தபோது வருங்கால சட்டமன்ற தேர்தலில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு தான் முக்கியமான பாதிப்பை தற்போது இருக்கிற திமுக அரசுக்கு கொண்டு சேர்க்கும் என்று சொல்கிறது. அப்படிங்கிற பட்சத்தில் இன்னைக்கு இப்படி இருந்தான்னாக்க இது என்ன மாதிரி ஒரு முன்னுதாரணத்தை மக்கள் பாதுகாப்பை பற்றி பேசுகிறாரு. தம் டூ பாயிண்ட் டூ ஓவர் வரும்னு சொல்லி கனவு காட்டுறாரு முதலமைச்சர். அது மருத்துவமனையிலேருந்து இன்னைக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, தனி மனிதர் வருமானம் அதிகமாக இருக்குது. வருமானம் வந்து உயிரே இல்லைனாக்கா எங்கேருந்து வருமானம்? இந்த பெண் இப்பொழுது தற்கொலை பண்ணி கொண்டால் இவங்க என்ன பதில் சொல்லுவாங்க? ஒருத்தர் பொருளையும் ஒருத்தருடைய உடமையும் ஒருத்தருடைய உயிரை பாதுகாக்க வேண்டியது தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசினுடைய கடமை. அது இன்னைக்கு செய்தா இந்த பொண்ணு இன்னைக்கு எதை வேறு ஏதாவது முடிவெடுத்தாங்கன்னா இன்னைக்கு அந்த கீதா ஜீவன் பதில் சொல்லுவாங்களா? அவங்க தானே எம்எல்ஏ. சரி, கனிமொழி அக்கா அந்த தொகுதியோட எம்பி, முக்கியமாக கவனிங்க, கனிமொழி அக்கா அந்த தொகுதி அந்த தூத்துக்குடியோட பாராளுமன்ற உறுப்பினர். அந்த அம்மா இன்னைக்கு நை உடனே புறப்பட்டு போவாங்களா? தூத்துக்குடிக்கு போய் அந்த பொண்ணை பார்த்து அந்த நடவடிக்கை எடுத்து அந்த கயவர்களெல்லாம் உள்ள தள்ளி ரெண்டு ரெண்டு பிரிவில் செய்யணும். குடும்ப வன்கொடுமை சட்டம், கந்து வட்டி சட்டம், ரெண்டுத்தையும் வந்து இமீடியட்டாக ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்களா வந்து நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இதுதான் அந்த நிலைமை. இது முற்றிலும் தவறானது. மானபங்கம் செய்யப்பட்டு துன்புறுத்தப்படுகிறார்கள் தான் உறுதி.
நன்றிங்க மேடம்.
வணக்கம்.